ஸோ பிக் பாஸில் மஞ்சரிக்கு ஒரு குறும்படம் மக்கள் போட்டிருக்காங்க. அந்த குறும்படத்தை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் நடந்த ஒரு பெரிய அதிசயம், அது என்னன்றதையும் பார்க்கலாம். அடுத்து ஜாக்லின் வந்து ஒரு பக்கம் வந்து அருண் மற்றும் விஜே விஷாலை எக்ஸ்போஸ் பண்ணாங்க. இந்த மூணு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, நீங்கள் லைக்கை போட்டுருங்க மக்களே. நீங்கள் போடுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பல பேர் வீடியோ போய் சென்றடைக்கிறதுக்கும் நல்லா இருக்கும். ஸோ ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், லைக்கை போட்டுருங்க. சரி, என்ன குறும்படம் போட்டாங்க மஞ்சரி இந்த வாரம் பயங்கரமாக தானே பண்ணாங்க. ஸோ மஞ்சரிக்கு ஒரு மிகப்பெரிய டிராபேக் இருக்குங்க அவளை பொறுத்த வரையும். ஒன்று மாற்றி பேசுறது, இல்லைனா பொய் சொல்கிறது, சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஸ்கோரிங்க்கு சில விஷயங்கள் பண்ணுறது அப்படின்றது மஞ்சரியோட வழக்கம் தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்துல. நேற்று எபிசோடில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, மஞ்சரி கிட்ட கேட்கும்போது எதுக்கு நீங்கள் ரயானை செலக்ட் பண்ணல, விஜே விஷாலை செலக்ட் பண்ணல அப்படின்னும் போது மஞ்சரி ஒரு விஷயம் சொல்லியிருப்பாங்க. சார் அவங்களாம் weak player sir, weak player நான் ஏன் செலக்ட் பண்ணோம், ஸ்ட்ராங் பிளேயர் தான் நான் செலக்ட் பண்ணோம், வீக் பிளேயரை செலக்ட் பண்ணி பிரேக் பண்ணுறதுல என்ன சார் இது இருக்குது அப்படின்னா மாதிரி அவங்களாம் இன்ட்ரெஸ்டிங்காக இல்லைன்ற மாதிரி நேற்று அப்படியே மாசான ஒரு ஃபயராக ஒரு ஸ்பீச்லாம் கொடுத்துருப்பாங்க. நான் கூட ஃபயர் விட்டேன், அந்த டைலாக்லாம் ஃபயர் விட்டேன். கடைசியில் மாற்றி பேசியிருக்காங்கன்னு இப்போ தான் தெரிய வருது. என்னென்னா அப்படியே ஃப்ளாஷ்பேக் போகலாம். ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி அந்த ஃப்ளாஷ்பேக் சீன் போனால் தெரியுது. என்ன பண்ணுறாங்க, ஒரு மூணு பேர் டிஸ்கஷன் நடக்குது. எப்படி பெட்ரூமில் ஒரு டிஸ்கஷன் நடக்கும், எந்த மூணு பேரை செலக்ட் பண்ணலாம், பெட்ரூமில் லிவிங் ஏரியாவில் டிஸ்கஷன் நடக்கும், எந்த மூணு பேரை செலக்ட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி டிஸ்கஷன் போகும்போது என்ன சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து ஒரு மூணு வீக்கான கண்டஸ்டன்ஸை செலக்ட் பண்ணுவோம். எப்படி மூணு வீக்கான கண்டஸ்டன்ஸை செலக்ட் பண்ணுவோம், அந்த செலக்ட் பண்ணி நம்ம அவங்களை ஈஸியாக பிரேக் பண்ணிடலான்றது பேசுனதே மஞ்சரி மேடம். ஆனால் இந்த இடத்துல இல்லை சார், நாங்கள் ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ஸ் தான் செலக்ட் பண்ணுவோம், வீக்கான கண்டஸ்டன்ஸ்லாம் எங்கள் லிஸ்ட்லேயே கிடையாது இங்கே பேசுகிறாங்க. ஆனால் அங்கே வீக்கான கண்டஸ்டன்ஸ் தான் செலக்ட் பண்ணி அட்டாக் பண்ணாங்க. நான் கூட எபிசோட் ரிவ்யூவில் சொல்லிட்டு இருந்தேன், மஞ்சரி வந்து ஈஸியான டார்கெட் தான் அடிச்சாங்க நான் சொன்னேன், என்கிட்ட கேள்வி கேட்டீங்க. இப்போ அப்படியே அந்த குறும்படத்தில் மாட்டியிருக்காங்கன்னா பார்த்துங்களேன். அன்னைக்கு இவங்க தான் பவித்ரா, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜெஃப்ரி, அன்ஷிதா, இந்த மூணு பேர் தானே செலக்ட் பண்ணாங்க. இவங்கெல்லாம் வீக்காக கோவப்படுவாங்க, சடனாக ரியாக்ட் பண்ணுவாங்க. ஸோ அதனால் இவங்களை டார்கெட் பண்ணி அடிக்கலான்னு திட்டம் போட்டதே இவங்க தான். ஓகே, அங்கே சொல்லிட்டு இங்கே வந்து டேரெக்டாக இது வீக்கெண்ட் எபிசோடு ஸ்கோர் பண்ணலாம், கிளாப்ஸ் வாங்கலான்ற மாதிரி ட்ரை பண்ணாங்களோ என்னமோன்னு தெரியல. கரெக்டாக பேசுங்க மந்திரி, எதுக்கு மாற்றி மாற்றி நீங்களே பேசி இப்போ பாருங்கள் குறும்படம் போடுறாங்க, என்ன வேணாலும் பண்ணுறாங்க. தயவு செய்து அதை தெளிவாக ஞாபகத்தில் வச்சு பேசுங்க. ஸ்கோரிங்காக ஒரு விஷயத்தை மாற்றி பேசியிருக்கீங்க. அதுக்கப்புறம் தர்ஷிகா வந்து விஷாலெல்லாம் நம்ம தொட வேணாம், அவன் ஸ்ட்ராங் பிளேயர் அப்படின்னும் போது அதுக்கும் ஆமாஞ்சாமி போட்டிருக்காங்க. இதெல்லாம் கேட்கவே இல்லை. இங்கே வந்து ரெண்டு பேரும் வீக்குன்ற மாதிரி பேசுகிறாங்க. நீங்கள் உடைச்சதே வீக் பிளேயர் தாங்க, ஸ்ட்ராங் பிளேயர்னு செலக்ட் பண்ணல, வீக் பிளேயரை செலக்ட் பண்ணி தான் நீங்களே கேம் விளையாடி இருக்கீங்க. நிமிஷத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிட்டு இப்படி ஏன் பேசுறீங்க மஞ்சரி அப்படின்றதான் ஒரு பாயிண்ட் இருக்குது. எதுக்கு இந்த வேலை? ஸோ இது ஒரு பக்கம் மக்கள் வச்சு செஞ்சுட்டு இருக்காங்க, இது ஒரு பக்கம் சோசியல் மீடியாவில் பரவிட்டு இருக்கு. ஓகே, இதை சொல்லிடுறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வீட்டில் நடந்த அதிசயம் அப்படின்னா, இது வரைக்கும் தமிழ் பிக் பாஸ்ல இது எட்டாவது சீசன். இது வரைக்கும் ஒரு ப்ரெஷரைஸ்டு ஒரு சுச்சுவேஷனில் தான் பிக் பாஸ் ஹவுஸ் மேட்சை வச்சிருந்தாங்க தமிழ் பிக் பாஸ்ல. ஏன்னா ஒரு என்டர்டைன்மெண்ட்லாம் படம்லாம் போட்டுனது சரித்திரமே கிடையாது. நேற்று ஒரு மிகப்பெரிய ஒரு காமெடியாக நடந்துச்சு. டிஸ்னி பிளஸ் ஹாட் ஸ்டார் வந்து நெட்ஃப்ளிக்ஸை ப்ரொமோட் பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, அதான் அல்டிமேட். ரெண்டுமே ஸ்ட்ரீமிங் தான். ஆனால் இவங்க போய் சப்போர்ட் பண்ணாங்க பாரு, அதுதான் காமெடி. அந்த அளவுக்கான நெட்ஃப்ளிக்ஸ் ஆயிருச்சு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு.
அப்போது ஒரு படத்தை போட்டிருந்தாங்க. ஓகே, என்ன படம்? அமரன்ற படத்தை போட்டு ப்ரொமோட் பண்ணாங்க. ஓகே, இது வரைக்கும் பிக் பாஸ் வரலாற்றிலேயே எந்த பிக் பாஸ் இந்த தமிழ் பிக் பாஸ்ல அந்த படம் போட்டு பாப்கார்ன்லாம் கொடுத்து இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. அந்த ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீஃப் பண்ணுற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணதே கிடையாது. நேற்று தான் முத முறையாக தமிழ் பிக் பாஸ்ல நடந்திருக்கு. எல்லாரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணி பார்த்துருப்பாங்க. ஒரு நல்ல வைப் செட்டாக இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அதிசயமாக நடந்திருக்கு தமிழ் பிக் பாஸ்ல. மற்ற பிக் பாஸ்லாம் நடந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா நடந்திருக்கு, நான் பார்த்துருக்கிறதால நான் சொல்கிறேன். மலையாளம் பிக் பாஸ் இருக்கு இல்லையா, மலையாள பிக் பாஸ்ல வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ், எனக்கு தெரிஞ்ச வரையும் ரெண்டு வாட்டி, அதுக்கும் மேலே இருக்கலாம், எனக்கு கன்ஃபார்மாக தெரிஞ்சது ரெண்டு வாட்டி. Bigg Boss Malayalam season six இருக்கு இல்லையா, அதில் வந்து மோகன்லால் சார் கிட்ட கண்டஸ்டன்ஸ்லாம் ரெக்வஸ்ட் பண்ணுவாங்க. ரெக்வஸ்ட் பண்ணதுக்கப்புறம் ஒரு படத்தை வந்து அவர் போட்டு விடுவார், வீக்கெண்டில் போடுவாங்க. ஐ மீன் அது லைவ்ல வந்துச்சு. நமக்காவது பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரைடே எபிசோட் நைட்டில் வந்துச்சு. அது ஃப்ரைடே எபிசோட் பகல்லையே போட்டாங்க அந்த படத்தை. அதான் என்ன, அந்த படம் போடுறதை மட்டும் நம்ம காட்டல, ஓட்டி ஓட்டி ஓட்டின்றத மாதிரி அந்த டப்பு டப்பு டன்னு ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் ஓட்டி நம்ம காமிச்சிருந்தாங்க. என்னது அது, மஞ்சும்மல் பாய்ஸ் போட்டிருந்தாங்க. அதில் மஞ்சும்மல் பாய்ஸ் அதில் போட்டிருந்தாங்க. இங்கே அமரன் போட்டிருந்தாங்க. ஸோ இது நிறைய பிக் பாஸ்ல நடக்குது. தமிழ் பிக் பாஸ்ல புதுசாக ஒரு அதிசயமாக இருந்திருக்கும். அதை ஒரு பக்கம் கன்வே பண்ணுறதை கன்வே பண்ணிட்டேன். அடுத்து நேற்று ஜாக்லினோட ஃபேவரிசம் ஜாக்லினோட ஃபேவரட்டிசம் கோவா கேங்கோட ஃபேவரட்டிசம்லாம் பேசினார்ல விஜய் சேதுபதி சார். ஏன் சார் ஒரு இடத்துலையும் விஜய் விஷால் மற்றும் அருணோட ஃபேவரட்டிசம் பற்றி பேசலை? அந்த இடத்துல ஜாக்லின் அழகாக எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாங்கல்ல சார், இவரும் இவருக்கு சொல்லிக்கிறது, அவர் இவரை சொல்லிக்கிறதுன்னு மாற்றி மாற்றி பண்ணுறாங்க. ஆக்சுவலாக அந்த வீட்டில் எல்லாருக்கிட்டையும் ஃபேவரட்டிசம் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட குரூப்பை மட்டும் அட்டாக் பண்ணுறது தான் பெரிய தப்பாக இருக்குது. நிறைய பேர் அப்படி தான் பண்ணிருக்காங்க. ஆனந்தி, அன்ஷிதா மற்றும் பவித்ரா இந்த மூணு பேர் மாற்றி மாற்றி நாமினேட் பண்ணியிருக்காங்களா? இல்லை. விஷால், சத்யா மற்றும் அருண் இந்த மூணு பேரை நாமினேட் பண்ணியிருக்காங்களா? இல்லை. ஜாக்லின், ராயன், அருண் இவங்க இவங்க மூணு பேர் நாமினேட் பண்ணியிருக்காங்களான்னா நாமினேட் பண்ணியிருக்காங்க. சௌந்தர்யா மட்டும் ஜாக்லின் நாமினேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாலு பேரும் மாற்றி மாற்றி நாமினேஷன் பண்ணதில்லை. ஒஸ்ட்லியாவது வந்து சொல்கிறேன், இதில் என்னன்னா ஒஸ்ட்லியாவது சௌந்தர்யா டீம் அண்ட் இந்த டீம்லாம் வந்து சொல்கிறாங்க, ஓ ஜாக்லின் எல்லாமே ஒஸ்டாவது மாற்றி மாற்றி சொல்லிக்கிறாங்க. இந்த இடத்துல ஒஸ்டில் கூட சொல்ல மாட்டாங்க. இந்த அருண் கேங்கு, அன்ஷிதா கேங் கூட ஓரளவுக்கு சொல்கிறாங்க. இந்த அருண் கேங்லாம் ஒஸ்டில் கூட அவங்க டீம் மெம்பர்ஸோட பேர் எடுக்காம அப்படியே ஒரு பக்கம் டிராவல் ஆகிட்டு இருக்காங்க. அதையும் கேட்டிருக்க வேண்டியது தானே அப்படின்றது தான் பாயிண்ட்டு. பட் என்ன இங்கே ஹைலைட் ஆயிருச்சு, இவங்க பண்ணதெல்லாம் வெளியே அப்பட்டமாக தெரிஞ்சிச்சு, அதனால மாட்டிக்கிட்டாங்க. இங்கே அப்பட்டமாக தெரியாமல் பல பேர் தப்பிச்சுட்டு இருக்காங்கன்றது தான் யதார்த்தமான உண்மை. ஸோ ஆனால் இந்த வாரம் விஜய் சேதுபதி எல்லா விஷயத்தையும் ஃபயர் மோட்ல இறங்கி செஞ்சு செய்யும் செஞ்சிருக்காரு. அதே மாதிரி வர வாரங்களில் எல்லாருடைய தப்புகளையும் கேட்டிருந்தால் நல்லா இருந்திருக்கும் அப்படின்றதான் என்னோட ஃபீலிங்கு. உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.